ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாமா? பொங்கல், வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒன்றரை செம்பு தண்ணி ஊற்றுறேன். மேக்ஸிமம் ரெண்டு லிட்ரு தண்ணி வந்துடும். தண்ணி வந்து இந்த பாருங்கள், ஒன்றரை செம்பு ஊற்றுறேன். தண்ணி வந்து உங்களுக்கு நல்லா கொதிக்கணும். அதுக்கு முந்நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இரநூறு உலக்கில் ஒன்று, நூறு உலக்கில் ஒன்று பச்சரிசி. இதை கழனிட்டு அதை நம்ம உலையில போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சோடனே போடணும். இதுக்கு இடையில நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு ஒரு வா வாணலியை வச்சு அதில் வந்து நம்ம துவரம்பருப்பு சாரி பாசிப்பருப்பு நூறு கிராம் போட்டுக்கலாம். நூறு கிராம் பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். அதை வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வந்து வாடையாக இருக்கும். பருப்பு இப்போ இது பொங்கல் இருந்தாலும் நம்மளுக்கு கெட்டு போகாது. அதுக்காக நம்ம வந்து பாசிப்பருப்பு நூறு கிராம் எடுத்து வறுத்துக்கலாம். நல்லா இந்த பாருங்கள், நல்லா நல்லா ப்ரௌனிஷாக வறுந்தாச்சு. தீஞ்சிராமல் வறுத்து அதை உடனே அதில் போட்டுடலாம். பொங்குது பார்த்திங்களா, அதனால் சிம்மில் போட்டிருக்கேன். இப்போ நல்லா வந்து கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டு குக்கர் போட்டுருவோம். குக்கர் போட்டு மூடியை போட்டுருவோம். போட்டுட்டு ஆவி வெந்தோடனே ஆவியை போட்டு நான் ரெண்டு விசில் விடுறேன். ஆவி விட்டு ரெண்டு விசிலில் திறந்துட்டோம்னா அடுத்து இந்த வடைச்சட்டியை வச்சு நம்ம வாணலியை வச்சு சோறு வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குலைவாக வேணும். சோறு நம்ம வடிக்கிற சோறு மாதிரி இருக்குது. அதுக்காக இன்னொரு இதில் வந்து ஒரு இரநூறு கிராம் தண்ணி வச்சுருக்கேன். கொதிக்கட்டும், அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கலை. இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் நெய் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் நெய் ஃபஸ்ட்டு ஊற்றி நம்ம வந்து முந்திரி பருப்பு, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் நம்ம வந்து வறுக்கணும். மிளகு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். எண்ணெய் சுட்டோன்னே அதில் போட்டுக்கலாம். அடுத்து சீரகம் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். மிளகு கம்மியாக தேவைப்படுறவங்க மிளகு போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மிளகு சேர்த்து போட்டிருக்கேன். இந்த சளிக்கெல்லாம் நல்லது. பிள்ளைங்க அதை வந்து சாதத்தோடு சாப்பிட்ருங்க மெண்டு. சீரகம் ஒரு ஸ்பூனு. அது நல்லா பொரியணும்.
அதுக்கப்புறம் நம்ம நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அந்த முந்திரியும் வந்து இருபத்தஞ்சி கிராம் போட்டுக்கலாம், ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைய இருந்துச்சுன்னா நிறையா முந்திரி போட்டுக்கோங்க. பிள்ளைங்க ரோஸ்ட் ஆகையில் நல்லா சாப்பிடுங்க. நான் குழந்த இருக்கிறனால ஒரு ஐம்பது கிராம் தான் நான் முந்திரி வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி ஒரு அரை டீஸ்பூனு, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இந்த வாடைக்கு இஞ்சி கண்டிப்பாக போட்டிங்கன்னா நல்லா கம்ம கம்மன்னு வாடையாக இருக்கும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் முந்திரி பருப்பு போடணும். கையை விட்டுட்டு எங்கிட்டும் போயிடக்கூடாது, இல்லாட்டி அது வந்து பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், அந்த முந்திரி பருப்பையும் போட்டாச்சு. நல்லா இது பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், நல்லா ரோ ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கனால தண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். அதில் போட்டு இதில் ஊற்றி நல்லா வந்து மேட்ச் பண்ணி விட்டுறணும். பிசைஞ்சு விட்டுற மாதிரி விட்டால் தான் உங்களுக்கு வந்து அதில் எல்லாம் சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், செஞ்சாச்சு. இப்போ இந்த இதை தூக்கி அதில் போட்டுடலாம். நெய்யை எப்பயுமே வந்து பொங்கலுக்கு நெய் நிறையா செ தேவைப்படும். அதனால் இது சாம்பார், நம்ம வந்து சட்னி எல்லாத்துலேயும் வச்சு இதை யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு பொங்கல் நிறையா பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு பேர் வெண்பொங்கல். இப்படி நம்ம கிண்டிட்டு அவ்வளோ இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கணும். பத்தலை, இன்னும் கொஞ்சம் நெய் போடணும். இதை கிண்டிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ உப்பு இப்போ தான் போடணும், மொதல் போட்டுறக்கூடாது உப்பு. ஏன்னா உப்பு முதல்ல நீங்கள் போட்டிங்கன்னா பாசி பயிறு வேகாது. பயிறு பயிருக்காக பாசி பருப்புக்காக தான் நம்ம வந்து போடல. பாசி பயிறுன்னு நான் தப்பு தப்பாக சொல்லிகிட்டு இருக்கேன். பாசி ப பருப்பு, சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க, அது வேகாது. அதுக்காக தான் லாஸ்ட்டில் போடணும். உப்பு இப்போ சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எண் நெய் மாத்திரம் கொஞ்சம் ஜாஸ்தி விடணும். இந்த பாருங்கள், திரும்ப நெய் நெய் எப்படி ஒரு ஐம்பது நெய் சென்றோம். மொதல் இருபத்தஞ்சி போட்டு தாளிச்சிட்டு திருப்பி நெய்யில் போ சாதத்தில் இருபத்தஞ்சி கிராம் போட்டோம்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வெண்பொங்கல் செஞ்சாச்சு. இது சாம்பார் சட்னியோடு வச்சு சாப்பிட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.